ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம்.
ஏன் வந்து வாட்டர் ப்ரூஃப்
பாருங்கள், என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, தண்ணி ஊற்றி கழுவுனா கூட போக மாட்டேங்குது, அந்த அளவுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு எடுத்துருக்க ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா, உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஜீரகம் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஜீரகத்தை வச்சு தான் இன்றைக்கி ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், என்னடா ஜீரகம் வந்து முடியோட நன்மைக்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக நிறைய வகையில் நமக்கு ஹேருக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுதுங்க. அதனால தான் நம்ம ஜீரகத்தை எடுத்திருக்கோம். நல்லா கருகருன்னு முடியை கொடுக்குது. இப்போ வந்து நம்ம இந்த ஜீரகத்தை வச்சு நம்ம ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இது கூட சேர்க்க போகிற பொருள்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஜீரகத்தில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கிறேன் நான். இப்போ வந்து ஜீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கோம். அது கூடவே அதே அளவுக்கு கருஞ்சீரகத்தை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி அளவுகளில் எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. இது கூடவே வந்து இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா எள்ளு தாங்க. கருப்பு எள்ளு தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த கருப்பு எள்ளையும் எடுத்துக்கோங்க. இந்த மூணு இன்கிரீடியன்ட் வச்சு சூப்பராக ஒரு ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இப்போ நல்லா இதை கலந்து விடலாம். கலந்துட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இதை வந்து ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நைஸாக அரைக்க வேண்டியது வேண்டியதில்லை. இப்போ நாம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நாம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்க, இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. பொடியாக்கணுன்ற அவசியம் இருக்காது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை ஒரு பவுலில் கொட்டி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்ன்றதை பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். நீங்கள் இரும்பு கடாய் இருந்தால் தாராளமாக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அடிகனமான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா கருவேப்பிலை தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு, அதாவது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஹேர் டைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் எடுத்துக்கிட்டா இந்த கருவேப்பிலை தாங்க. அவ்வளோ அருமையாக நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு வளர வைக்கிறதும் இல்லாமல் நல்லா கருமையாகவும் மாற்றி தரும். அதனால நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பிளாக்காக வர வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் வறுபட்ட உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பொடியவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் வந்து என்ன மாதிரி இதில் ஒர்க் ஆகுதுன்னு பாருங்க. அவ்வளோ சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. உங்கள் தலையில முடியெல்லாம் உதிர்ந்து அங்கங்கே வழுக்க வழுக்கையாக இருக்கிற இடத்துல கூட இந்த ஜீரகம் வந்து நல்லா முடியை வந்து வளர வைக்கும் கருகருன்னு. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு பொருளுங்க ஜீரகம்.
அந்த ஜீரகத்தை வந்து இந்த பொருளோட பொருள்களோட ஆட் பண்ணும்பொழுது ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்க எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்ட்டு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இதுல வந்து ரிசல்ட் வரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம முடிய அருமையா வளர வைக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இதுல என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா எள்ளு, கருஞ்சீரகம், வெறும் சாதாரண ஜீரகம், இது எல்லாமே மூ ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக எடுத்திருக்கோம். இது கூட நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். அவ்வளவுதான். இதை ப்ரிப்பேர் பண்ணுற மெத்தட் தாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி நான் இதை வந்து ஹேர் டைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக உங்கள் முடி வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். ஒரு நிமிஷத்துலேயே உங்கள் முடி வந்து நல்லா கரு கருகருன்னு மாறுறது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் வறுபடணும். அது வறுபட்டோடனே நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இரும்பு கடாயாக இருந்தால் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இது வந்து ஃப்ரை ஆகிடும். அதான் ஒன்று. அதனால தான் இரும்பு கடாயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க அப்படின்றேன். இருந்ததுன்னா கண்டிப்பாக இரும்பு கடாயை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நல்லா எல்லாம் பிளாக் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மெத்தட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றத மட்டும் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா வந்து உங்கள் முடி சேஞ்ச் ஆகிறத பார்க்கலாம். இப்போ இப்போ நம்ம இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்க, நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதை சலிக்க வேண்டியதே இல்லைங்க. அந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சு வந்திருக்கு. நல்லா பிசு பிசுன்னு இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. சும்மா நார்மலாகவே நம்ம ஹேர்ல அப்படியே தடவி விட்டுக்கலாங்க. ஒயிட் ஹேர்லாம் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அந்த அளவுக்கு நல்லாவே கருகருன்னு வந்திருக்கு பாருங்க. நீங்கள் நல்லா பிளாக்காக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுக்கும் பொழுது ஒரு பசை ஒன்று இருக்கணும். பசை இருந்தால் தான் உங்கள் முடியில நல்லா விட்டுங்க. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு பசையாக இருக்குது பாருங்க. பாருங்க கையில் சும்மாவே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா வந்து பசையாக இருக்குது. ஏன்னா நம்ம எள்ளு கருஞ்சீரகம்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா. ஜீரகம் நார்மல் ஜீரகம் வந்து ட்ரையாக தான் இருக்கும். ஆனால் எள்ளும் கருஞ்சீரகமும் அதுலேருந்து கொஞ்சம் ஆயில் வந்து வெளியில வரும். அதனால இந்த பசையாக இருக்குது இந்த மாதிரி.
இது நிறைய இருக்கு எனக்கு. நான் இதை வந்து ஒரு டப்பில் ஸ்டோர் பண்ணி தான் வச்சுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு தேவைப்படுது, அடிக்கடி நான் யூஸ் பண்ணிக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதை நான் ஒரு டப்பியில் கொட்டி வச்சுக்கிறேன். இப்போதைக்கு நான் பவுலில் கொட்டி உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறமேட்டு டப்பியில் நான் கொட்டி வச்சுக்கிறேன். இதை வந்து நீங்கள் வச்சுக்கிறது வந்து வெளியில் வச்சிடாதீங்க. அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு நாளில் ஒரு நாள் பூஞ்சா முடிச்சது மாதிரி ஆயிடும். கண்டிப்பாக இதை வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அவசரத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க என் கை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நம்ம எதுவுமே இதில் மிக்ஸ் பண்ணலாம், ஆனால் நல்லா வந்து பசை மாதிரி பிடிக்குது. கையை வந்து வாஷ் பண்ணேன். அங்கே பாருங்க, தண்ணி விட்டு சுத்தமாகவே போகல பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. பசை மாதிரி அப்படி நிற்கிது கையிலேயே, சுத்தமாக போகவே மாட்டேங்குது. நம்ம எதுவுமே ஆட் பண்ணாமலே இப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேரில் நல்லாவே பிடிக்கும், போகவே போகாது உங்கள் முடியிலிருந்து. இப்போ வாங்க இந்த பொடியை வந்து நம்ம எதோட மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம தேவையான அளவு பொடிகள் எடுத்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு எனக்கும் தேவையில்லை, இருந்தாலும் உங்கள்கிட்ட காட்டணுன்றதுனால நான் இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறது என்னன்னா கடுகு ஆயில் தாங்க சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் கடுகு ஆயிலை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட இன்னும் ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஆட் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அது என்னன்றதை நான் காட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். எப்படி இருக்கு பாருங்க ஹேர் டை. இதை வந்து நல்லா நான் இன்னொரு பொருள் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்ல, அதை ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்லா உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு நீங்கள் இதை த்ரீ ஹவர்ஸ் கூட அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு எப்போ ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து நீங்கள் மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் அப்படியே உங்கள் தலையில் விட்டுருங்க. எப்படி இருக்கு பாருங்க ஹேர் டை. நீங்கள் கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா வெளியில் கிளம்பும் போது இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம முடியை வந்து நல்லா நிரந்தரமாக கருமையாக்கி கொடுக்கறதுக்கு இந்த கடுகு ஆயிலை பயன்படுத்திட்டு இதில் வந்து இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்த்துடலாம். லெமன் தாங்க ஆட் பண்ண போகிறோம், வேற எதுவும் இல்லைங்க. இந்த லெமனில் வந்து ஒரு அஞ்சு சொட்டு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. உங்கள் முடியில நல்லா வந்து கலர் பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம சொல்றது. இப்போ இந்த லெமன் அதை ஆஃபாக கட் பண்ணிக்கிறேன். அதிகமெல்லாம் சேர்க்க வேண்டாம், அஞ்சு அஞ்சு சொட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. அஞ்சு சொட்டு தான் சேர்த்துருக்கேன், அதிகம் சேர்க்க வேண்டாம். அந்த அஞ்சு சொட்டு மட்டும் சேர்த்துட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்க, செம்மையாக பிடிக்கும் உங்கள் முடியல. நல்ல கலரை பிடிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த லெமன் ஜூஸை சேர்க்கறது. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நிரந்தரமாக உங்கள் முடியை வந்து நல்லா கருகருகருன்னு மாற்றி கொடுக்கும். பாருங்க எப்படி இருக்கு.
கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக இதில் வந்து நம்ம ஜீரகம் சேர்த்துருக்கோம். ஜீரகம் சேர்த்தா இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்களோட உங்களுக்கு வந்து முடியெல்லாம் கொட்டுது, அங்கங்கே சொட்ட சொட்டையாக இருக்குது அப்படின்றவங்க இந்த ஹேர் டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஒரு வாரத்துலேயே உங்கள் முடி அந்த அளவுக்கு வளர்றதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நீங்கள் இந்த ஹேர் டையை ஒரு டூ டைம்ஸ் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், உங்கள் முடியெல்லாம் எங்கெங்கே சொட்ட சொட்டையாக இருந்துச்சோ அந்த இடத்துலலாம் முடி முளைக்க ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஹேர் டை, செம்மையான ஒரு ஹேர் டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதில் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கனால ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். என்னதான் நம்ம தேய்ச்சாலும் இது போகவே போகாது. அந்த அளவுக்கு நம்ம வெள்ளை முடியல நல்லா பிடிக்கும், நல்லா கருகருகருன்னு மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.